வணக்கம் நேயர்களே, ராவணா யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். மூத்த வழக்கறிஞரும் சட்டக்கல்லூரி பேராசிரியருமான திரு தியாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். அவரோட இன்னைக்கு இந்த சட்டம் என்ன சொல்கிறது நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக நான் ராகப்பிரியா. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்குமே அரசியலமைப்பு சட்டம் தொடங்கி நிறைய துறைகளுக்கான சட்டங்கள் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா சமீப நாட்களா அதுவும் இளம் வயது தலைமுறை கிட்ட இந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய ரிப்பீட்டடா நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, அதிகமா பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய மக்கள் தொகையில பாத்தீங்கன்னா 1% தான், 1% மக்கள் மட்டும்தான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க அப்படின்ற ஒரு தரவும் இருக்கு. ஸோ இப்போ ஓவராலா பார்த்தா நமக்கு வந்து அந்த 1% அப்படின்றது கம்மி தான். ஆனா இப்போ பரவலா பார்க்கும்போது நிறைய டிவோர்ஸ்ன்றது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கு சட்ட ரீதியான தீர்வு என்ன, சமூகத்துல என்ன மாதிரியான விஷயம் மாறணும்னு சொல்றீங்க?
இப்போ இந்த மாதிரி வழக்குகள் பார்க்குறது, இந்த விவாகரத்து வழக்குகள் பார்க்குறது வந்து குடும்ப நல நீதிமன்றம்னு இருக்கு. விவாகரத்து நீதிமன்றம் இல்லை, குடும்ப நல நீதிமன்றம்னு இருக்கு. இந்த குடும்ப நல நீதிமன்றம் வந்து ரெண்டு பேருக்கு இடையில ஏதாவது சாத்தியம் இருக்கா சேர்ந்து வாழறதுக்கு அப்படின்றதுக்காக ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க, மீடியேஷன் கொடுப்பாங்க. அது வந்து 3 தடவை இந்த மாதிரி கவுன்சிலிங்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது இதில் வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் சொன்ன மாதிரி என்னவா இருக்கும், மேபி 1% இருந்தாலும் இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி கோர்ட்டில் மொத்தம் 8 கோர்ட் இருக்குது. சீஃப் கோர்ட்டோட சேர்த்து 8 கோர்ட் இருக்குது. 8 கோர்ட்லேயும் குறைஞ்சது ஒரு 400-500 கேஸ்க்கு மேலே ஒவ்வொரு நாளும் படையெடுத்துனே இருக்காங்க. அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி இளம் பெண்கள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து சின்ன சின்ன வயசு பசங்க, டைவர்ஸ்னா என்னன்னே தெரியாத அளவுக்குலாம் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து டைவர்ஸை ஃபைல் பண்ணுறாங்க. அதுக்கான முக்கிய காரணம் என்னவா இருக்குன்னா அவேர்னஸ். அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு இருக்கு விஷயம், அதை எப்படி கையாளணும் அப்படின்றத தெரிஞ்சிக்காம ஏதோ ஒரு ஆள் சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை கொடுக்குறாங்க. இந்த வழக்குகள்லாம் ஜென்ரலி ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி கோர்ட்டில் அந்த ஜட்ஜஸ் வந்து ரெண்டு பேருமே கேட்பாங்க, எதனா பாசிபிலிட்டி இருக்கா, இது சேர்ந்து வாழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்பாங்க. இது மாத்திரம் இல்லாமல் இன் கேமரான்னு ஒரு ப்ரொசீடிங் ஒன்று இருக்குது. அப்படின்னா ஓப்பன் கோர்ட்டில் இல்லாமல் உள்ள அந்த அவங்க சேம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஜட்ஜஸ் சேம்பர், அதுக்குள்ளவே உட்காந்து சில நேரம் கேள்வி கேட்பாங்க. அதில் ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கான்னு பார்த்து சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. இல்லை முடியவே முடியாது, என்னென்ன காரணங்களுக்காக முடியாது அப்படின்னு சொன்னால், உதாரணமாக ஒரு செக்ஷன் 5ல் இந்த மாதிரி சொல்லியிருக்க, யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ளலாம், யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ள முடியாது அப்படின்றதெல்லாம் சில கணக்குகள் இருக்கு. இப்போ உதாரணமாக ஏதோ சொல்லுவாங்களே, இவனுக்கு கையாலேயே அந்த ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி எழுந்துக்கவே வக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு சில இது இருக்குல்ல. அப்போ அந்த பொட்டன்சி என்கிற அந்த ஆண்மை தன்மை வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருக்கிறவர்கள் அது நிச்சயமாக அந்த பெண்ணுக்கும் அது நல்ல வாழ்க்கையா அமையவே அமையாது. அதனால அந்த மாதிரி ஆட்கள் பிரிஞ்சு போறதுக்கு. அதே மாதிரி ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேர் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறதும் வந்து தப்பு. அந்த மாதிரி ஆட்களும் வந்து நிச்சயமாக விவாகரத்து வாங்கணும் இந்த மாதிரி விஷயங்களுக்காக. இல்லை இன்க்யூரபிள் டிசீஸ், அதாவது சீர் செய்ய முடியாத, சரி செய்ய முடியாத ஒரு வியாதிகள் இருந்தாலும் கூட அந்த மாதிரி ஆட்கள் வந்து விவாகரத்து வாங்கி தான் ஆகணும். அல்லது குரூயல்ட்டின்னு சொல்லப்படுகிறது. குரூயல்ட்டின்றது ஒரு பெரிய ஜமுக்காலம் மாதிரி, ஒரு பெரிய அம்பர்லா. அதில் என்ன ப்ராப்ளம் ஒன்னாலும் இருக்கலாம். அந்த குரூயல்ட்டியில் இந்த மாதிரி அடித்தான் அந்த மாதிரி அடித்தான் அப்படின்றதோ, அல்லது செக்ஷுவல் குரூயல்ட்டின்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப ரொம்ப சைக்கோத்தனமான இது. நானும் நேற்று கூட ஒரு அந்த மாதிரி ஒரு கிளைண்ட்டை நான் பார்க்க நேர்ந்தது, எந்த மாதிரிலாம் ஒரு செக்ஷுவல் குரூயல்ட்டி நடக்கும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களால வாழவே முடியாது. ஏன்னா வாழ்க்கை என்பது சந்தோஷமா துய்ப்பதற்கு தானே. அந்த வாழ்க்கையை வந்து பெரிய சோதனையாவோ அல்லது ஒவ்வொரு நாளுமே ஐயோ அவன் என்கிட்ட வரானே, என் புருஷன் என்கிட்ட வந்தான்னா நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு தெரியாம இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த மாதிரி விவாகரத்துக்கு போகணும். சரி, இதெல்லாம் போக ஜென்ரலாகவே இந்த மாதிரி நிறைய கேசஸ் வருது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அதுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுரை என்ன சொல்ல முடியும்னு சொன்னால், அப்பா அம்மா வளர்க்குறதுல தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அப்பா அம்மா வந்து ஒரு பெண்ணை இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்றது வந்து அம்மா சொல்லி கொடுக்கணும். ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரிலாம் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத அப்பா சொல்லி தரணும். இந்த ரெண்டு பேரினுடைய அறிவுரையின் பேரில் தான் ஒரு மகன் வளர்கிறான் அல்லது ஒரு மகள் வளர்கிறாள். இந்த ரெண்டு விஷயங்களும் தெரிஞ்சால் மாத்திரம்தான், இந்த முயற்சிகள் இருந்தால் மட்டுமே தான் கணவனும் மனைவியாக இயல்பாக இருக்க முடியும். இப்போ சில நேரம் பொண்டாட்டி வந்து டேன்னு சொல்றான்றதுனால அதுக்காக ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அது அன்பின் மிகுதியால் கூட சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இன்பம் துய்ப்பதற்கான ஒரு வழியாகத்தான் இந்த கன்சுமேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஹேபிடேஷன், கோஹாபிட்டேஷன் சொல்கிறோம் நாங்கள். அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்கான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்குதுன்னு சொன்னால், ஒன்லி பை வே ஆஃப் அப்பா அம்மா சொல்லி கொடுக்குறது, குடும்பம் சொல்லி கொடுக்குது. ஏன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லை, இப்போ எல்லாமே வந்து ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியாக ஆயிடுச்சு.
நியூக்ளியர் ஃபேமிலி.
அதனால அந்த ரெண்டு பேர் மாத்திரம் தனியாக ஒரு ரூம்ல இருந்தால் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்தனே ஒரு பெரிய இக்கட்டு வந்துடும். அதில் இது சரியில்லை அது சரியில்லை, வேற விஷயமே இருக்காது பேசுறதுக்கு. ஆனால் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் பாட்டி கூட பேசலாம், மாமா கூட பேசலாம், அத்தை கூட பேசலாம், இந்த மாதிரி குழந்தைகளோட பேசலாம். சில நேரம் குழந்தை பெற்றுக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அந்த ஐவிஎஃப்னு நிறைய வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லாத ஒரு பெரிய குறை, அதை இனிமேல் நம்மளால வளர்க்கவே முடியாது இந்தியாவில்.
ஏற்கனவே நம்ம அமெரிக்காவினுடைய ஸ்டைலில் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது 14 இயர்ஸில் you can love அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே 16 இயர்ஸில் you can have sex அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர் 18 இயர்ஸ்க்கு மேலே you can have marriage அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான அமெரிக்காவையே எடுத்துக்குவோம். அப்போ அங்கே வந்து ப்ரீ நப்ஷல் அக்ரிமெண்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது திருமணத்திற்கு முன்பு, அதாவது நிச்சயதார்த்தத்துக்கு முன்பாகவே அவங்க வந்து ஒரு ப்ரீ நப்ஷல் அக்ரிமெண்ட்னு ஒன்று போடுறாங்க. அந்த நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு வேளை ரெண்டு பேரும் பிரிய ஏற்படுமே ஆனால், கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, உன்னுடைய சொத்தில் இவ்வளவு ரூபாய் கொடுக்கணும், இவ்வளவு டாலர்ஸ் கொடுக்கணும், இந்த கம்பெனியை கொடுக்கணும். நான் பெண்ணாக இருந்தால் அந்த அம்மா ஒரு கம்பெனி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா புருஷனுக்கு இவ்வளவு கொடுக்கணும். புருஷன் வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டாகவே இருப்பார். நான் இந்தியாவில் இது வரைக்கும் ஒரே ஒரு ஆளை தான் அந்த மாதிரி ஹவுஸ் ஹஸ்பண்டாக பார்த்துருக்கேன், ஒரு க்ளோஸ் நெட் ரிலேஷன்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த மனைவியை வந்து கணவனுக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் ஒருத்தரை ஒருத்தர் மதிக்கிறாங்க, அல்லது அவங்களுக்கு ஈக்குவல் ஷேர் கொடுக்கப்படுகிறது ஃபேமிலியில். அதுவும் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, இவ்வளோ 5 வருஷம் திருமணம் ஆகியிருந்தா அப்பயும் இந்த மாதிரி, 10 வருஷம் ஆயிருந்தனா இந்த மாதிரி. சில பேர் சொல்றாங்க 15 years you stayed as husband wife for 15 years அப்படின்னு இன்னைக்கு கூட ஒரு நடிகை வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கும்பொழுது இந்த ப்ரீநப்ஷல் அக்ரிமெண்ட் வந்து மற்றவர்களுக்கு உதவுவதற்காக ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துறது. இன்னும் இந்தியாவில் அந்த சட்டம் வரவில்லை, வர வேண்டும் என்று நாம் நம்புவோமாக.
இந்த ப்ரீ நப்ஷல் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இப்போ நீங்க சொல்லும் போது, இப்போ ரெண்டு பேருமே வந்து பிஸ்னஸ் பண்றாங்க, தனியா வந்து யாரு கீழேயும் வேலை பார்க்கல அப்படின் போது அவங்களால அந்த ஒரு விஷயத்த மேற்கொள்ள முடியுது.
எஸ்.
ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் வந்து எல்லாருமே லேபர்ஸாகவும் எம்ப்ளாயிஸாகவும் தான் இருக்காங்க. ஸோ இது எப்படி வந்து பாக்குறது சார்?
எஸ், அது சம்பந்தமா வந்து இன்னொரு கேள்வியும் இதே மாதிரி வருது. ஆனா இந்த ஒரு கேள்வியே வந்து நிறைய போயிடுமான்றது இருந்தாலும் கூட நான் சொல்றேன். ஒரு வேலை செய்யற ஒரு சாதாரண வேலைக்காரன், அவனுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 400 ரூபாய் கூலி வருதுன்னு வைங்க. அவனுக்கும் திருமணமாகி குழந்தையெல்லாம் இருக்கு. ஆனா அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எனக்கு நீ வந்து 4000 ரூபாய் கொடுத்தாகணும் மாசம். அவனுக்கு வர்றதே வந்து 4000 இருக்குமான்றதும் சந்தேகமா இருக்கு. பட் நீ கொடுக்கலன்னு சொன்னா நான் வந்து உன் மேல கேஸ் போடுவேன் அப்படின்னு அம்மா மிரட்டுறாங்க. இல்லைன்னா அந்த பொண்ணை வந்து விவாகரத்து பண்ணிட்டு வா, அப்போ நான் என் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும்பொழுது இதுக்கு தீர்வு வந்து டக்குன்னு கொடுத்துட முடியுமான்னா முடியாது. பட் இந்த மாதிரி இருந்ததுன்னா நிறைய பேர் காப்பாற்றப்படுவார்கள். ப்ரீநப்ஷல் அக்ரிமெண்ட் இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை பார்த்துக்கிறேன், அட்லீஸ்ட் இந்த மாதிரி நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டாக இருந்தேன்னா he cannot go against agreement. அக்ரிமெண்ட்டை மீறி அவனால செய்ய முடியாது, ஏன்னா அக்ரிமெண்ட்டாக இருக்குது. அது வந்து இந்து லால வந்து ரொம்ப கம்மி. செக்ஷன் 24 and 25 வந்து புருஷன் மனைவிக்கு இது கொடுக்கலாம் மெயின்டெனன்ஸு, அதே மாதிரி மனைவி புருஷனுக்கு கொடுக்கலாம் மெயின்டெனன்ஸு. ஆனால் முஸ்லீம்லேயோ கிறிஸ்டின்லேயோ அந்த மாதிரிலாம் கிடையாது. கணவன் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்துவில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது. அதனால இன்னும் சில விஷயங்கள் வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது இன்னும் கொஞ்சம் ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் ஒரு விவாகரத்து சட்டங்கள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடுகளோடு தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே சார், இப்போ அடுத்து நவீன்குமார் செல்வம் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. என்னுடைய நிலத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் புதுசா நிலம் வாங்கி இருந்தாரு. அவர் இப்போ அந்த நிலத்துல ஒரு ஆழ்துளை கிணத்தை வந்து போட்டிருக்காரு, அமைச்சிருக்காரு.
ம்
இதுல என்ன பிரச்சனைனா, என்னோட இடத்துக்கும் அவர் ஆழ்துளை கிணத்தை அமைச்ச இடத்துக்கும் 2ல இருந்து 3 மீட்டர் வர தான் கேப் இருக்கு, அந்த இடைவெளி இருக்கு.
ம் ம் ம்
அவர் ஆழ்துளை கிணற்றை அமைச்சதுனால நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு சுத்தி இருக்கிற எல்லா நிலத்துக்குமே வந்து நிலத்தடி நீர் வளத்திற்கு பாதிப்பு ஏற்படுது. இவர் ஒருத்தர்னால சுத்தி இருக்கிற அத்தனை பேருக்குமே பிரச்சனை அப்படின்றாரு.
ம் ம்
சோ விவசாயமே வந்து இதனால பாதிக்கப்படுது.
பாதிக்கப்படுகிறது.
அந்த ஆழ்துளை கிணற்றை மூட சட்டப்படி ஏதாவது வழி இருக்கா, பண்ணலாமா, ப்ரொசீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
நிச்சயமாக ப்ரொசீட் பண்ணலாம்.
ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொன்னால், இவர் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த எக்கோசிஸ்டம்னு சொல்லப்படுகின்ற சூழ்நிலை இது சம்பந்தமாக இருக்கக்கூடிய தாசில்தாருக்கு ஒரு லெட்டர் அனுப்பலாம்.
ம் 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 ம்
பர்மிஷன் வாங்கினாங்களா இல்லையா அப்படின்னு.
ம்
க்ரீன் ட்ரிபுனல்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப இப்போ நான் சொல்லணும், கண்டிப்பாக நான் சொல்லணும்.
ம் ம் பசுமை தீர்ப்பாயம். ஆ.
அது அந்த க்ரீன் ட்ரிபுனல் மூலமாகவும் நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொண்டு போகலாம்.
ம் ம் ம்
அதில் வந்து அந்த ஆழ்துளை கிணறு வந்து எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல.
ம் ம் ம்
1000 அடி போடுறதும் உண்டு, 20 அடி போடுறதும் உண்டு. இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னுடைய போர்வெல் போடுறேன்னு வைங்களேன், நான் ஒரு 25 அடி போட்டால் எனக்கு போதுமானதாக இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் ஆழ்துளை கிணறு என்று சொல்லப்படுவது வந்து it will go for hundreds of feet.
Metres. ஆமா.
அந்த மாதிரி போச்சுன்னா நிச்சயமாக பாழடைஞ்சு போகும்.
ம்
உதாரணமாக தஞ்சாவூரில் தானே நடந்து ஏதோ ஒரு இது எடுக்கிறாங்க, கேஸ் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த நிலங்கள்லாம் வந்து பாரி போயிடுச்சு.
ம் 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 ம்
அதாவது தெலுங்குல சொன்ன மாதிரி எல்லாமே வந்து காஞ்சி போச்சு, விவசாயமே செய்ய முடியாது.
ம்
அதாவது தஞ்சாவூர் வந்து சோழன் சோறுடைத்தெல்லாம் சொல்றாங்களே, சோறுடைத்தன்னு சொல்றாங்க.
டெல்டா. ம் சோறு, சோழ நாடு சோறுடைத்து. ம்
அந்த மாதிரிலாம் வந்து சொல்லப்படுற இதுவே வந்து நிலங்களே வந்து காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு.
ம்
அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னு வைங்க.
ம்
அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பொதுமக்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு சட்டம் அது பொதுமக்களுக்கு உதவுமானா கிடையவே கிடையாது.
ம் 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 ம்
அவங்களுக்கு சமாதானம் கொடுக்குமானா கொடுக்கவே கொடுக்காது.
ம் ம்
அதனால அந்த சட்டங்கள்லாம் திருப்பி எடுத்துக்கொள்ளப்படுகின்றது.
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எடுத்துக்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல எடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் செய்யறது உண்டு.
ம்
அந்த மாதிரி தான் இதுவும். இந்த ஆழ்துளை கிணறு வந்து மூடணும்னு சொல்லி கிரீன் ட்ரிபுனல் நீ ஒரு ஆர்டர் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக மூடப்படும்.
ம்.
அதுக்கு இவர் வந்து நெக்ஸ்ட் நடவடிக்கை எடுக்கலாம்.
ஸோ இப்போ இதுலயும் எனக்கு ஒரு கேள்வி. இப்போ அவர் கிரீன் ட்ரிபியூனல் பசுமை தீர்ப்பாயம் போறாருன்னா அங்கேயும் வந்து கீழ்கோர்ட் மேல் கோர்ட் மாதிரி அவரு சார்பா ஏதாவது பணம் செலுத்துறதுக்கு
அங்கே ஒன்றும் பெருசாக இருக்காது.
கட்டாயம் இருக்கிறதா?
அவ்வளோ பெரிய உங்களால் ஏற்க முடியாத இதெல்லாம் கட்டணங்கள்லாம் இருக்காது.
ம் ம் ம்
அங்கே வந்து நார்மலி தீர்ப்பாயத்துக்குன்னு ஒன்றும் இல்லை, ஒன்லி அந்த வக்காலத்து போடுறது அந்த மாதிரி சம்மந்தமாக தான் இருக்குமே ஒழிய வேற ஒன்றும் இருக்காது.
ம் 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 ஓகே.
அதை சார்ந்து இவங்க வந்து அதே மாதிரி கன்சியூமர் கோர்ட்டுக்கும் வந்து பணம்லாம் கிடையாது.
ம் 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 ம்
கன்சியூமர் கோர்ட்டுக்கும் பணம் கிடையாது, இந்த ட்ரிபுனலுக்கும் பணம் கிடையாது, அதே மாதிரி ஹியூமன் ரைட்ஸுக்கும் பணம் கிடையாது, மனித உரிமை அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பணம் கிடையாது.
ம். மனித உரிமை,
எதெல்லாம் வந்து மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதோ, நலன் சார்ந்து இருக்கோ, அதுங்களுக்கெல்லாம் வந்து நோ கோர்ட் ஃபீஸு.
மக்கள் நலன் சார்ந்து வருதுனாலே. இப்ப பொதுநல வழக்கும் நம்ம இப்படி எடுத்துக்கலாமா?
நோ. பொதுநல வழக்கு வந்து அது சிறப்பு, நம்ம இன்னொரு நாள் பேசுவோம் இந்த பொதுநல வழக்குன்றது.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் ஜென்ரலி நான் ஒரு லைன் சொல்லணும்னா, பொதுநல வழக்குன்னு சொன்னால் ரிட் பெட்டிஷன் தான் போட முடியும்.
ம் ம்
ரிட் பெட்டிஷனுக்கு 1000 ரூபாய் கட்டுறேன்னு வைங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 750 ரூபாய் 1000 ரூபாய் வந்து கோர்ட் ஃபீஸ் கட்டுறோம்.
ம்
ஆனால் பொதுவான மக்களுக்கு செய்யக்கூடியதான்னு சொல்லணும், நீங்கள் அதில் உட்படுகிறீர்களான்னு பார்க்கணும்.
ம் ம் ம்
ஒருவேளை நீங்கள் சொல்றது வந்து வேணுமென்னே டைம் பாஸ் பண்ணுறதுக்காக ஒரு கேள்வியை போயிட்டு ஒரு பெருசாக பிரபலம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் அது பெட்டிஷனே டிஸ்மிஸ் பண்ணி உங்களுக்கே ஒரு காஸ்ட் வந்து 2 லட்ச ரூபாய் கட்ட சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம் ம். ஓ ம் ம்
அதனால பொதுநலம் என்று சொல்லப்படும் போது உங்களுடைய நீங்கள் ஐடி ஹோல்டரான்னு கேட்கும்.
ம்.
ஐடி கட்டினீங்கன்னா அதுக்கு என்னன்றதுக்கு இன்கம் டேக்ஸ்.
இன்கம் டேக்ஸ் பே பண்ணணும். ம்
அதே மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது அதெல்லாம் கூட நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும் பொதுநல வழக்குன்னு சொன்னால்.
ம் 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 ம்.
அதனால பொதுநல வழக்கு அல்லது மற்ற ரிட் பெட்டிஷன் சம்பந்தமாக நிச்சயமாக அடுத்த பகுதியில் பேசுவோம்.
கண்டிப்பா அதெல்லாம் தனி, இது தனி. ஓகே, கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் வந்து சட்ட ரீதியான மக்களுடைய நிறைய கேள்விகளுக்கு ஒரு சரியான விடை கொடுத்திருக்கீங்க அப்படின்னு தான் நம்பணும். நிகழ்ச்சியை வந்து நம்ம மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி.
நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நம்புறேன். மறுபடியும் வேறொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இன்றைய சட்டம் என்ன சொல்கிறது நிகழ்ச்சி உங்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கும் சட்டம் தொடர்பான இல்ல உங்களுக்கு சட்ட ரீதியான பிரச்சனைகள் நீங்க இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழ்கண்ட எங்களுடைய ராவணா தொலைபேசி எண்ணுக்கு வந்து உங்களுடைய கேள்விகளை நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். கேள்வி நீங்க அனுப்பும்போது உங்களுடைய பெயர், நீங்க எந்த ஊர்ல இருந்து அனுப்புறீங்க அப்படின்ற விவரங்களை முதல்லயே தெரிவிச்சுட்டு அப்புறமா என்ன ரீதியான ஒரு சிக்கலை நீங்க சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தெளிவா எங்களுக்கு வந்து நீங்க தமிழ்லயோ ஆங்கிலத்திலயோ நீங்க டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய நிகழ்ச்சியில உங்களுக்கான பதிலும் சரி, அதே மாதிரி ஒரு தீர்வும் சரி பெற்றுத்தரப்படும் அப்படின்றத சொல்லிட்டு நான் இப்போதைக்கு கிளம்பிக்கிறேன். மறுபடியும் வேற ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அண்ட் இந்த நிகழ்ச்சி கண்டிப்பா மீண்டும் இரண்டாவது பார்ட் 2வா உங்களுக்கு தொடரும்.
உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதில் அளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.